ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம ஜிகேல வந்து பார்த்தோம்னா மூணு யூனிட் முடிச்சிட்டோங்க. இப்போ யூனிட் ஃபோர் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். யூனிட் ஃபோரை பொறுத்தவரை நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஜியாகிரபி தான் வந்து நியூ சிலபஸில் கொடுத்துருக்காங்க. Salient features of physical geography of India, இந்தியாவோட அந்த அமைவிடங்கள் நிலத்தோற்றங்கள் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நம்ம என்ன பண்ண போறோம் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ ரொம்ப ஷார்ட்ஸ் notes தான், ரொம்ப முக்கியமான notes தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜியாகிரபியை பொறுத்தவரையிலும் இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால இந்த ஒரு பிடிஎஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கம்மி தான், அதை நம்ம ஈஸியாக பார்த்து முடிச்சிடலாம். ஆனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, இந்த வீடியோட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்தியா பற்றி ஒரு பேசிக்கான ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து பார்த்தலாம். ஸோ இந்தியாவை பொறுத்தவரையிலும் பரப்பளவில் உலக அளவில் வந்து ஏழாவது பெரிய நாடுங்க. பரப்பளவில் உலக அளவில் ஏழாவது பெரிய நாடு தான் வந்து இந்தியாவது. ஸோ அதனோட மொத்த நீளங்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர். முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர்கள் கொண்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மொத்த பரப்பளவு. ஓகேங்களா? இதுல இந்த வடக்கு தெற்கு எல்லை, ஸோ வடக்கு தெற்கு எல்லை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்க இந்தியா மேப்பை எடுத்தீங்க அப்படின்னா, ஸோ இந்தியா மேப் வந்து இப்படி இருக்கு இல்லைங்களா? இந்தியா மேப் எடுத்தோம் அப்படின்னா அதுல வடக்கு தெற்கு எல்லை வந்து அதனோட நீளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினான்கு. ஓகேங்களா? ஸோ இதனோட நீளம் மூவாயிரத்தி இரநூத்தி பதினான்கு. ஓகேங்களா? இதே கிழக்கு மேற்கா எடுத்தீங்க அப்படின்னா இந்த குஜராத்ல இருந்து அருணாச்சல பிரதேசம் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஸோ லடாக்ல இருந்து இங்கே கன்னியாகுமரி வரலும் மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து கடல் எல்லை. ஸோ மொத்த இந்தியாவோட கடல் எல்லை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு. ஸோ ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறுன்னு சொல்லுவாங்க. இதனால நீங்கள் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து மொத்த கடல் எல்லை, தீவு எல்லாமே சேர்த்து. ஓகேங்களா? அந்தமான் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவு எல்லாத்தையுமே சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு. ஸோ தீவுகள்லாம் சேர்க்காம வெறும் இந்தியாவோட அந்த எல்லை நில எல்லை மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். இது ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீ தீவுகள்லாம் சேர்க்காம ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர், தீவுகளை சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். அடுத்து இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்தியா வந்து எல்லைகளை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அப்படி எல்லைகள் பகிர்ந்து கொள்றத எந்தெந்த மாவ நாடுகளா கூட அதிகமான எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னா பங்களாதேஷ், வங்காளதேசம் கூட தான் நம்ம அதிகமான எல்லையை வந்து பகிர்ந்துக்கிறோம். ஸோ எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் கொண்ட அதிகமான எல்லையை வந்து நம்ம பங்களாதேஷா கூட தான் வந்து புரிஞ்சு பகிர்ந்துக்கிறோம். இதே குறைவான நாடா கூட எந்த நாடா கூட பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் கூட தான் வந்து குறைவான எல்லை பகிர்வு வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோம். அது நூத்தி ஆறு கிலோமீட்டர். எவ்வளோங்க? வெறும் நூத்தி ஆறு கிலோமீட்டர் தான் வந்து ஆப்கானிஸ்தான் கூட. அப்போ குறைவான எல்லையை பகிர்ந்து கொள்றது ஆப்கானிஸ்தான், அதிகமான எல்லை பகிர்ந்து கொள்றது வந்து பங்களாதேஷ் நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர்.
ஓகேங்களா? ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியம். அடுத்து அதிகமான மழை பெறும் பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌசின்ராம். மௌசின்ராம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து மழை பெறும் பகுதியாக இருக்குது இந்தியாவில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேகாலயாவில் காணப்படக்கூடிய ஒரு பகுதி தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தோரு சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து இங்கே மழைப்பொழிவு கிடைக்கக்கூடியதா இருக்கு. குறைவான குறைவான மழைப்பொழிவு பெறக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்சல்மார், ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜெய்சல்மார் தான் குறைவான ஒரு மழைப்பொழிவு வந்து பெறக்கூடிய ஒரு இடம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, நம்ம பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தோம், முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். உலகத்தோட ஏழாவது மிகப்பெரிய நாடு. வடக்கு தெற்கு எல்லை மூவாயிரத்தி அறுநூத்தி பதினாலு கிலோமீட்டர், லடாக் டு கன்னியாகுமரி பார்த்தோம். கிழக்கு மேற்கு எல்லை குஜராத் டு அருணாச்சல பிரதேசம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். ஸோ கடல் எல்லை மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு, அதுல தீவு இல்லாம ஆறாயிரத்தி நூறு மட்டும் தான் பார்த்தோம். ஸோ அதிகபட்ச எல்லை பங்களாதேஷோட பகிர்ந்துக்கிறோம், குறைந்தபட்ச எல்லை ஆப்கானிஸ்தானோட பகிர்ந்துக்கிறோம். பங்களாதேஷோட நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தாறையும் ஆப்கானிஸ்தானோட வந்து நூத்தி ஆறு கிலோமீட்டர் பகிர்ந்துக்கிறோம். அதிக மழை பெறும் பகுதி மௌசின்ராம், குறைவான மழை பெறும் பகுதி ஜெய்சல்மார். ஓகேங்களா? இப்போ இது ரொம்ப முக்கியங்க. ஸோ முக்கிய எல்லை கோடுகள் நம்ம என்ன பண்ணோம், எல்லையை பகிர்ந்துக்கிறோம்னு பார்த்தோம். அதுல எந்தெந்த நாட்டோட பகிர்ந்துக்கிற அந்த எல்லைகள் வந்து எப்படி எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். ராட்கிளிஃப், ராட்கிளிஃப் அப்படின்றது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். ஏன்னா ராட்கிளிஃப் அப்படின்றவர் தான் வந்து வரையறுத்திருப்பாரு. அதனால அவரோட பேர்ல என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இது வந்து வச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப ராட்கிளிஃப் அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட பாகிஸ்தான். ஓகேங்களா? அப்ப அந்த கிளி அப்படின்ற வேர்டை ஞாபகம் வச்சுங்க, நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்தியா என்ற பறவையின் இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இந்துக்களும் முஸ்லீம்களும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்தியா பாகிஸ்தான் அப்படின்றது கிளி அப்படின்னு ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மக்மோகன். ஓகேங்களா? ஸோ இந்தியா மற்றும் சீனா, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த எல்லை தான் என்னன்னு சொல்லுவாங்க, மக்மோகன் எல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ மோகன் இந்தியாவில இருந்து சீனாவுக்கு போனோம்னா மக்காயிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மோகன் மக்காயிட்டாரு, அப்போ மக்மோகன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியா சீனா. அடுத்து பூர்பாஞ்சல், என்னதுங்க பூர்பாஞ்சல் எல்லை வந்து பங்களாதேஷ். நம்ம தான் பார்த்தல, பங்களாதேஷ் வந்து அதிகமான எல்லை பகிர்வு நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து நம்ம அங்கதான் பகிர்ந்துக்கிறோம்னு பார்த்தோம். அந்த எல்லை பகுதி எப்படி அழைக்கப்படுதுன்னா பூர்பாஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பூர்பாஞ்சல். அடுத்து டுராண்ட். டுராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைப்பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா டுராண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது நூத்தி ஆறு கிலோமீட்டர் குறைவானது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ரடோலிஃப் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கான இடைப்பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரடோலிஃப் அப்படின்னு அழைக்கப்படுது. பெம்பர்டன் எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பெம்பர்டன் எல்லை அப்படின்னா இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையே காணப்படக்கூடிய அந்த எல்லை பகுதி. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது, நம்ம இதுல பார்க்கணும் ஹிமாலயாஸ். ஹிமாலயாஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஹிமாலயாஸ் தான் சில கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, பார்க்கலாம் பாருங்க. ஹிமாலயா என்னும் சமஸ்கிருத சொல்லின் பொருள் பனி உறைவிடம். ஆமாங்க. ஸோ ஹிமாலயா அப்படின்ற அந்த சமஸ்கிருத சொல்லோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பனி உறைவிடம் அப்படின்றதான் வந்து அதனோட பொருள். ஸோ உலகில் உள்ள பதினாலு உயரமான சிகரங்கள்ல ஒரு ஒன்பது சிகரங்கள் எங்க இருக்கு காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இமயமலையில தான் வந்து காணப்படுதுங்க. உலகில் உள்ள பதினாலு உயரமான சிகரங்கள்ல ஒன்பது சிகரங்கள் எங்க காணப்படுது, இந்த இமயமலையில தான் வந்து காணப்படுது.
அடுத்து ஸோ சிகரங்களும் அதன் உயரங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிகரங்களும் அதனோட உயரங்களும் வந்து உயரங்களும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எவரெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர். எவரெஸ்டோட உயரம் எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, எட்டு எட்டா எடுத்து வச்சா நாலு எட்டுல எவரெஸ்ட் ஏறிடலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு எட்டா எடுத்து வச்சா நாலு எட்டுல எவரெஸ்ட் ஏறிடலாம் ஞாபகம் வச்சுங்க. அப்ப எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? அடுத்து Godwin Austen. So Godwin Austen இது வந்து கே டூ அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்வின் ஆஸ்டின் என்னன்னு சொல்லுவாங்க, கே டூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனோட உயரம் எவ்வளவு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினோரு மீட்டர். எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினோரு மீட்டர். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, காட் காட்னு இருக்கு பாருங்க. ஸோ காட் என்ன பண்ணுவாரு, எண்பத்தாறு வயசானவங்கள ஒருத்தர் ஒருத்தரா தான் வந்து தூக்குவாரு மேல அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எண்பத்தாறு வயசானவங்கள ஒருத்தர் ஒருத்தரா தான் காட் என்ன பண்ணுவாரு, மேல தூக்குவாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்ப எண்பத்தி ஆறு ஒன்னு அப்படின்றதா ஒன்னு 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 அப்படின்றதா அதுக்கான ஷார்ட்கட்டு. அடுத்து கஞ்சன்ஜங்கா. என்னதுங்க? கஞ்சன்ஜங்கா. ஓகேங்களா? ஸோ கஞ்சன்ஜங்காவோட உயரம் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ எண்பத்தஞ்சு எண்பத்தாறு அப்படின்றதான் வந்து கஞ்சன் ஜங்கா. ஓகேங்களா? ஸோ எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசு ஆயிட்டாலே என்ன பண்ணிடுவாங்க, கஞ்சன் ஆயிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசுல கஞ்சன் ஆயிடுவாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கஞ்சன் ஜங்கா அப்படின்றது எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு மீட்டர். அடுத்து பாருங்க, தவளகிரி. எதுங்க? தவளகிரி. ஸோ தவளகிரியோட அந்த உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு மீட்டர். ஓகேங்களா? எட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு மீட்டர். ஓகேங்களா? ஸோ அப்போ தவளை ஞாபகம் வச்சுங்க. தவளை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தவுள் வாசிப்பாங்க பாருங்க. கல்யாணத்துல என்ன பண்ணுவாங்க, தவுள் வாசிப்பாங்க. அப்ப என்ன பண்றாரு ஒருத்தர், காலையில எட்டு மணிக்கு போன ஒருத்தர். ஓகேங்களா? ஸோ அப்படிலாம் அப்படி அப்படி வச்சுக்காதீங்க. ஸோ எண்பத்தாறு வயசான ஒருத்தர் எண்பத்தாறு வயசான ஒருத்தர் தவுள் என்ன பண்றாராம், காலைல ஏழு மணில இருந்து மதியம் ரெண்டு மணி வரலும் வாசிக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்ப கல்யாணத்துக்கு போன எண்பத்தாறு வயசு எண்பத்தோரு வயசான ஒருத்தர் என்ன பண்றாரு, காலைல ஏழு மணி கல்யாணத்துக்கு வாசிக்க ஆரம்பிச்சு மதியம் ரெண்டு மணி வரலும் வாசிக்கிறாரு ஞாபகம் வச்சுங்க. அப்ப எட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு தவுள் வாசிக்கிறாரு. அப்ப தவளகிரி. அடுத்து நந்தாதேவி. ஓகேங்களா? ஸோ நந்தாதேவி ஏழாயிரத்தி எட்நூத்தி பதினேழு மீட்டர். ஸோ அப்போ எழுபத்தெட்டு வயசான நந்தா பதினேழு வயசான தேவியை கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்படி கல்யாணம் பண்ணா போக்சோல போட்டுருவாங்க. நம்ம ஷார்ட்கட்டுக்காக சொல்றோம். நந்தா தேவி அப்படின்றது ஏ எழுபத்தெட்டு வயசான நந்தா பதினேழு வயசான தேவியை கல்யாணம் பண்றாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ முக்கியமான அந்த உயரங்களும் அதனோட சிகரங்களும் அதோட உயரங்களும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க வித் ஷார்ட்கட்டோட இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது இணைய இணைய இமயமலையில் காணப்படும் முக்கிய கணவாய்கள். ஸோ முக்கிய அந்த கணவாய்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுல ஜம்மு காஷ்மீர்ல வந்து காரகோரம் கணவாய் மற்றும் ஜொசிலா கணவாய் இது எங்க காணப்படுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் வந்து காணப்படுதுங்க. எங்க காணப்படுதுங்க? ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் வந்து என்ன பண்ணப்படுது, காணப்படுது. ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் என்ன பண்றாரு, ஜம்மு காஷ்மீர்ல போய் கேரம் போர்டு விளையாடுறாரு. அப்ப ஜோனு மழை பெய்யுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் காரகோரம், கேரம் போர்டு அப்படின்னா காரகோரம், ஜோனு மழை பெய்யுதுன்னு சொன்னா ஜொசிலா கணவாய். அடுத்து பாருங்க சிக்கிம். ஓகேங்களா? சிக்கிம்ல நாதுலா கணவாய் மற்றும் ஜெலிஃபுலா கணவாய். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இமாச்சல பிரதேசம் கொடுத்துருவாங்க டென்த் புக்ல. ஆனா அது ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான் வரணும், அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. சிக்கிம் வந்து பாத்தீங்கன்னா நாதுலா மற்றும் ஜெலிஃப்லா கணவாய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கக்கூடியதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்க வந்து ஜெலிஃப்லா அப்படின்னா நீங்க ஜெயிலு ஞாபகம் வச்சுங்க. ஜெயிலில் சிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாதி இருக்காது உங்களை கேட்கறதுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நாதுலா மற்றும் ஜெலிஃப்லா கணவாய்னா சிக்கிம். அடுத்து ஷிப்கலா கணவாய். ஓகேங்களா? இமாச்சல பிரதேஷ் அப்படின்னா என்னதுங்க? ஷிப்கலா கணவாய். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுது? ஷிமா ஷிப் எல்லாமே என்ன பண்ணுதுங்க? இமாச்சல பிரதேசத்துக்கு போகுது ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஷிப்கலா கணவாய்னா இமாச்சல பிரதேசம். அடுத்து ஃபொமிடிலா கணவாய். ஃபொமிடிலா அப்படின்னா வந்து பொம்மை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அருணா என்ன பண்றா? பொம்மையை தூக்கின்னு போயிட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அருணா அப்படின்னா ஃபொமிடிலா கணவாய். அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி ஷார்ட்கட் போட்டு வச்சுன்னா உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்குறப்ப கண்டிப்பா ஞாபகம் வந்துடும். இப்போ இப்போ இமயமலைகள் பத்தி பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது சமவெளிகள். ஸோ வடபெரும் சமவெளிகளை பொறுத்தவரையிலும் இந்தியாவை பொறுத்தவரையிலும் ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. அதுல முக்கியமான பாயிண்ட் மட்டும் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவோட மிகப்பெரிய சமவெளி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கங்கை சமவெளி. கங்கை சமவெளி தான் வந்து இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய சமவெளியா வந்து கருதப்படுது. அதுல இந்த நாலு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது உள்ள கேள்விகள் வந்து இந்த நாலு பாயிண்ட்ல தான் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ பாபர் சமவெளி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரடுமுரடான படிவுகள். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுல பல்வேறுபட்ட படிவுகள் வந்து இதுல வந்து படிஞ்சிருக்குங்க. ஆனால் தான் இதுனா இருக்கும் ஒரு கரடுமுரடான படிவுகளா இருக்கும். அப்போ பாபர் சமவெளி வந்து கரடுமுரடான படிவுகள். தராய் சமவெளி அப்படின்றது சதுப்பு நில படிவுகள். சதுப்பு நிலம்னா தண்ணியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த படங்கள் எப்பவுமே இது எப்படிதான் இருக்கும், ஒரு ஈரப்பதமா தான் வந்து இது காணப்படக்கூடியதா இருக்கும். அதனால தராய் சமவெளி அப்படின்றது சதுப்பு நில படிவுகள். பாங்கர் சமவெளி அப்படின்றது பழைய வண்டல் படிவுகள். பாங்கர் அப்படின்னா என்னதுங்க? ஸோ பழைய வண்டல் படிவுகள். காதர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா புதிய வண்டல் படிவுகள். ஓகேங்களா? அப்ப பாங்கர்னா பழசு, காதர்னா புதுசு. பாப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு மறக்காது. ஓகேங்களா? காதர்னா புதிய வண்டல் படிவுகள். இதனால ரொம்ப முக்கியங்க. உலகின் மிகப்பெரிய மற்றும் அதி அதிக வேகத்தில் உருவாகும் டெல்டா எதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரவன டெல்டா. ஸோ சுந்தரவன டெல்டா தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிகமாகவும் மிகப்பெரியதாகவும் இருக்கக்கூடியது, வேகமாக உருவாகக்கூடிய டெல்டா அப்படின்னா சுந்தரவன டெல்டா தான். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து அரை பாலைவன பகுதி. ஸோ பாலைவனத்தை பொறுத்தவரை ஒரு ரெண்டு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், அதை மட்டும் உங்களுக்கு இதே கொடுத்துட்டேன், தனி டாப்பிக்காக கொடுக்காம. ஸோ பாலைவனம் அப்படின்றத பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அரை பாலைவன பகுதி வந்து பார்த்தீங்கன்னா செமி டெசர்ட் வந்து பாங்கர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்கப்பட்டிருக்கு. ஸோ பாங்கர் அலை அரை பாலைவன பகுதி பாங்கர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? அடுத்து தார் பாலைவனம் உலகின் ஏழாவது பெரிய பாலைவனம் ஆகும். ஓகேங்களா? இது டென்த் புக்கில் பதினேழுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் கரெக்டான ஆன்சர் ஏழு தான். தார் பாலைவனம் உலகின் ஏழாவது பெரிய பாலைவனம் ஆகும். ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பீடபூமிகள். ஸோ பீடபூமிகளை பொறுத்தவரையிலும் தீபகற்ப பீடபூமியிலே வந்து மிக உயரமான சிகரம் எதுனான்னு பார்த்தீங்கன்னா ஆனைமுடி சிகரம் தான் வந்து மிக உயரமான சிகரம். ஸோ ஆனைமலையில காணப்படக்கூடியதா இருக்கு. இந்த சிகரத்தோட உயரம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிலோமீட்டர். ஓகேங்களா? அப்போ ஆனைமுடி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மீட்டர் அப்படின்றதான் வந்து அதனோட உயரம். அடுத்து ஆரவல்லி மலைத்தொடரில் இருக்கக்கூடிய உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குருசிகார். குருசிகார் தான் வந்து ஆரவல்லி மலைத்தொடரில் இருக்கக்கூடிய உயரமான சிகரம். இது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் உயரம் கொண்டது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் உயரம் கொண்டது. ஸோ தக்கான பீடபூமி எந்த வடிவம் கொண்டது அப்படின்னா ஒரு முக்கோண வடிவத்துல காணப்படக்கூடியதான் வந்து தக்கான பீடபூமி. அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் எங்க சந்திக்கிறது அப்படின்னா நீலகிரியில் இருக்கக்கூடிய தொட்டபெட்டா அப்படின்ற இடத்துல தான் வந்து சந்திக்குது.
அடுத்து கடற்கரை சமவெளிகள். ஸோ கடற்கரை சமவெளிகளை பொறுத்தவரை ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் பார்த்துலாம் பாருங்க. கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி தான் சோழமண்டல கடற்கரை. என்னதுங்க? கிருஷ்ணாவுக்கும் காவிரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் என்ன இருக்குதுங்க? சோழமண்டல கடற்கரை வந்து காணப்படுகிறது. இதனால நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணா மற்றும் காவிரி, காவிரினாலே உங்களுக்கு தெரியும் கரிகால சோழன் கட்டி அந்த கல்லணை தான். ஓகேங்களா? அப்போ அது நீங்க சோழமண்டல கடற்கரை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி சிலிக்கா ஏரி. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏரி எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கா ஏரி தான் வந்து மிகப்பெரிய ஏரி. அதே போல கோதாவரி ஆற்றுக்கும் கிருஷ்ணா ஆற்றுக்கும் இடைப்பட்ட பகுதி கொல்லேரி ஏரி. ஓகேங்களா? அப்ப பாருங்க, கோதேரியில கோ கோதாவரியில கோ வந்திருக்கும், கொல்லேரியில கோ வந்திருக்கும். இப்படி ஞாபகம் வச்சுங்க. அப்ப கோதாவரிக்கும் கிருஷ்ணா ஆற்றுக்கும் இடைப்பட்ட பகுதி வந்து இருக்கக்கூடியது கொல்லேரி ஏரி தான் வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. அடுத்து தீவு கூட்டங்கள் வந்து அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, இருந்தாலும் ஒரு மூணு மூணு பாயிண்ட் சும்மா நீங்க தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட பரப்பளவு எட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர் அளவு பரப்பளவு கொண்டது. இதனோட நிர்வாக தலைநகர் அந்தமான் நிக்கோபார் தீவோட நிர்வாக தலைநகர் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் பிளேயர். என்னதுங்க? போர்ட் பிளேயர் தான். இது அந்தமான் நிக்கோபார் அந்தமான் தீவுகளையும் நிக்கோபார் தீவுகளையும் வந்து எது பிரிக்குது அப்படின்னா பத்து டிகிரி கால்வாய் தான் வந்து பிரிக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு தீவுகளையும் வந்து எது பிரிக்குது? பத்து டிகிரி கால்வாய் தான் வந்து பிரிக்கக்கூடியதா வந்து இருக்கும். ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிக்கோபாரோட தென்கோடி முனையில வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா முனை அப்படின்னு அழைக்கக்கூடிய தென்கோடி முனை வந்து இங்கே தான் வந்து காணப்படுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுகள். ஸோ லட்சத்தீவுகளோட பரப்பளவு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் தான். மொத்தமே இதுல ஒரு இருபத்தி ஏழு தீவு தான் வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். இதனோட நிர்வாக தலைநகர் வந்து பார்த்தீங்கன்னா கவரட்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது அதனோட நிர்வாக தலைநகர். ஸோ அந்தமானுக்கு வந்து போர்ட் பிளேயர், இதுக்கு வந்து கவரட்டி. ஓகேங்களா? ஸோ இந்த லட்சத்தீவையும் மாலத்தீவுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டிகிரி கால்வாய் தான் வந்து பிரிக்குதுங்க. எட்டு டிகிரி கால்வாய் தான் வந்து பிரிக்குது. இது ரெண்டுத்துல நீங்க ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். அந்தமான் நிக்கோபார்ல ஒரே ஒரு செயல்படும் எரிமலை காணப்படுதுன்னு நம்ம பார்த்தோம். இந்தியாவோட செயல்படும் எரிமலை எதுங்க? பேரன் தீவு. பேரன் தீவு அப்படின்ற எரிமலை வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுல தான் இருக்குது. லட்சத்தீவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஸோ மனிதர்களே இல்லாத ஒரு பறவைகள் சரணாலயம் எதுங்க? பிட் தீவு. பிட் தீவுல வந்து ஒரு பறவைகள் சரணாலயம் வந்து மனிதர்களே இல்லாத ஒரு பிட் ஐஸ்லாண்ட் அப்படின்ற ஐஸ்லாண்ட் வந்து காணப்படுது. இது நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம யூனிட் ஃபோர்ல ஒரு டாபிக் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன், அப்படியே பாருங்க. பரப்பளவு, இந்தியாவோட பரப்பளவு முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் கொண்டது. உலகில் ஏழாவது பெரிய நாடு. இதனோட வடக்கு தெற்கு எல்லை மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர், கிழக்கு மேற்கு எல்லை வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர், கடல் எல்லை வந்து ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு, தீவு இல்லாம ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். அதிகபட்ச எல்லை பகுதி எதிரானா பங்களாதேஷா கூட தான் நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். குறைந்தபட்ச எல்லை பகுதி எதிரானா ஆப்கானிஸ்தானா கூட நூத்தி ஆறு கிலோமீட்டர். அதிக மழை பெறும் பகுதி மௌசின்ராம் மேகாலயா, குறைவான மழை பெறும் பகுதி ஜெய்சல்மார் ராஜஸ்தான். ஸோ இதனோட முக்கிய எல்லைகள் நம்ம வந்து பார்த்தோம். ராட்கிளிஃப் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான், மக்மோகன் அப்படின்னா இந்தியா சீனா, பூர்பாஞ்சல் அப்படின்னா இந்தியா பங்களாதேஷ், துராண்ட் அப்படின்னா இந்தியா ஆப்கானிஸ்தான், ரடோலிஃப் அப்படின்னா இந்தியா நேபாளம், பெம்பர்டன் அப்படின்னா இந்தியா மியான்மர். ஸோ இமாலயா அப்படின்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் பனி உறைவிடம். உலகிலே உள்ள பதினாறு உயரமான சிகரங்கள்ல ஒன்பது சிகரங்கள் இமயமலையில தான் இருக்கு. அதில் நம்ம இது ஷார்ட்கட்டோட பார்த்தோம். எவரெஸ்ட் அப்படின்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தெட்டு, கேட்மின் நேஷனல் எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினொன்று, கஞ்சன்ஜங்கா எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தாறு, தௌலகிரி எட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு, நந்தாதேவி எழுபத்தெட்டு பதினேழு.
அடுத்து இமயமலையில் காணப்படுகிற முக்கிய கணவாய்களும் நம்ம வந்து பார்த்தோம். காரகோரம் ஜெஸ்லானா ஜம்மு காஷ்மீர், நாதலா ஜொலிபுலானா சிக்கிம், சிப்லானா இமாச்சல், அருணாச்சல குமிடிலானா அருணாச்சல பிரதேசம். ஸோ சமவெளிகளில் வந்து பார்த்தோன்னா இந்தியாவோட மிகப்பெரிய சமவெளி கங்கை சமவெளி தான். பாபர் சமவெளி அப்படின்றது கரடுமுரடான சமவெளி. தராய் அப்படின்னா சதுப்பு நில படிவுகளை கொண்டது. பாங்கர் அப்படின்னா பழைய வண்டல் படிவுகள். காதர் அப்படின்னா புதிய வண்டல் படிவுகள். உலகிலே மிகப்பெரிய அதிவேகத்தில் உருவாக்கக்கூடிய டெல்டா வந்து சுந்தரவன டெல்டா தான். அரை பாலைவன பகுதி பாங்கர்னு அழைக்கப்படும். தார் பாலைவனம் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலே ஏழாவது பெரிய பாலைவனம். ஸோ தீபகற்ப பீடபூமியில் உயரமான சிகரம் வந்து ஆனைமுடி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர். ஆரவல்லியில மிக உயரமான சிகரம் வந்து பார்த்தீங்கன்னா குருஷிகார் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். தக்கான பீடபூமி ஒரு முக்கோண வடிவம் கொண்டதாக காணப்படுது. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கக்கூடிய இடம் நீலகிரியில் இருக்கக்கூடிய தொட்டபெட்டா. கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி சோழ மண்டல கடற்கரை. இந்தியாவோட மிகப்பெரிய ஏரி சிலிக்கா ஏரி. கோதாவரி ஆற்றுக்கும் கிருஷ்ணா ஆற்றுக்கும் இடைப்பட்டதா கொல்லேரி ஏரி காணப்படுது. ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவு பரப்பளவு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொன்பது. இதனோட நிர்வாக தலைநகர் போர்ட் பிளேயர். இது வந்து அந்தமானின் நிக்கோபார் தீவுகளையும் பத்து டிகிரி கால்வாய் பிரிக்குது. லட்சத்தீவோட பரப்பளவு வெறும் முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் தான். நிர்வாக தலைநகர் கவரட்டி. லட்சத்தீவையும் மாலத்தீவையும் எட்டு டிகிரி கால்வாய் பிரிக்கிறது. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த யூனிட்டி முடிச்சுட்டு அடுத்து நம்ம சயின்ஸையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ ஓரளவுக்கு அது நம்ம ஜிகேல வந்து நல்லபடியாக வந்து கவர் பண்ணிருக்கோம் அப்படின்ற ஃபீலோட வந்து இருக்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.